ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை இப்படி தான் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சிருந்த தூதுவளையை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடுங்க எண்ணெயிலேயே. இது நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு 10 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் 2 சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கி வச்சிருந்த தூதுவளையை சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்து வச்சு அதில் எண்ணெய், கடுகு, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சது இந்த விதையில் தண்ணியை சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சுன்னா ரசம் ரெடி. இது புளி தக்காளி எதுவுமே தேவையில்லை. இதுவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப் டேஸ்ட்டில் இருக்கும். சளி இருமலுக்கு நல்லது. Thank you.